வணக்கம் மக்களே. காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோறு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ நொதித்து வைக்கப்பட்டுள்ள பழைய சாதமும் அதன் நீரும் நம்மளுடைய தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தையும் அழகையும் மேம்படுத்தும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அது நம்மளுடைய உடலை எவ்வளோ ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும் அப்படின்றதும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பழைய சோறு சாப்பிட்டா உடல் சோம்பேறித்தனமாகும், எடை கூடும் அப்படின்ற மாதிரி பல கதைகள் இருக்குது. உண்மையாலே வந்து பழைய சோறு புளிச்ச தண்ணீரும் எவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ வசதியானவர்களாக இருந்தாலும் கூட சரி, வயல்களை வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினசரி காலை நேர உணவாக பழைய சோறு அதில் ஊற்றிய புளிச்ச தயிரும் தான் இருக்கும். ஸோ அதனால தான் அவர்கள் நீண்ட நாட்கள் உடல் வலுவோடு இருக்க முடிஞ்சிச்சு. ஸோ இட்லி தோசை இந்த மாதிரி நம்ம மாறி மாறி சாப்பிட்டு என்ன பையன் சொல்லுங்கள். ஸோ இந்த தயிர் சாதம், அதாவது பழைய சோறுல அவ்வளோ நன்மைகள் வந்து இருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பற்றி உங்களுக்கு சொல்லட்டுமா? பழைய சாதம் மற்றும் அதை ஊற வைத்த நீரகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக நம்மளுடைய எடுத்துக்கொள்ளும் அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். சாதம் ஊற வைத்த தண்ணீர் சாதாரண தண்ணீரை காட்டிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. வேக வைத்த சாதத்தை குறைஞ்சது பன்னிரெண்டு மணி நேரம் வந்து நொதித்து வைக்கும்போது வழக்கமாக சாதத்தில் கிடைக்கக்கூடிய இரும்பு சக்தியின் அளவை விட இருபத்தி ஓரு மடங்கு இரும்பு சத்து அதிகம் கிடைப்பதா வந்து ஆய்வு குறிப்பிடுது. பொதுவாக நூறு கிராம் அரிசி சாதத்திலிருந்து மூன்று புள்ளி நான்கு மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்தை நம்மளால பெற முடியும். அதுவே பனிரெண்டு மணி நேரம் நொதித்து வைக்கப்பட்ட சாதத்திலிருந்து இரும்பு சக்தியின் அளவு எழுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்று மில்லிகிராம் அளவுக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ நொதித்து வைக்கப்பட்டுள்ள பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு வைட்டமின் டி வந்து உருவாகுது. இது அதிகப்படியான உடல் சோர்வை வந்து தீர்க்க உதவுது. அதோடு மட்டும் கிடையாது, வயிற்றில் அமிலத்தன்மையையும் வாயுவையும் அதிகரிக்காமல் பாதுகாத்து கொள்வதோடு உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க செய்யுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி வந்து வயிற்றில் உண்டாகக்கூடிய புண்களை ஆற்றி அல்சரை குணப்படுத்த உதவுது. சாதத்தை நொதித்து வைக்கும்போது அதில் ஏராளமான நுண்ணுயிர்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் உற்பத்தி ஆகின்றன. இவை நம்மளுடைய உடல்ல பிஹெச் அளவை மேம்படுத்துவதோடு குடல்ல நல்ல பாக்டீரியாக்களுடைய உற்பத்தியை ஊக்குவிக்க பயன்படுது.
நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்வதோடு ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்கும் உதவி செய்யுது. பழைய சாதத்துல மிக சிறந்த மலமிளகியாகவும் செயல்படுது. ஸோ வளர்சிதை மாற்றமும் வந்து அதிகரிக்க பயன்படுது. குடல் இயக்கங்கள் சீராக இருப்பதனால மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வராமல் கண்டிப்பாக நம்மளால தடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நொதித்து வைக்கப்பட்டுள்ள சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கும் சருமத்திற்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுப்பதோடு சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள உதவி செய்துங்க. இதில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க சருமத்தில் நெகிழ்வு தன்மையை வந்து ஏற்படுத்துது. அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீர் தலைமுடிக்கு இயற்கையான ஒரு கண்டிஷ்னராக செயல்படுது. ஸோ தலைக்கு ஷாம்பு பயன்படுத்திட்டு நல்லா தலையை அலசிட்ட பின்னர் இந்த நொதித்து வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் ஊற்றி தலையை அலசினா தலைமுடி வந்து உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். ஸோ இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தலைமுடியின் வளர்ச்சியை தூண்ட கண்டிப்பாக பயன்படுத்தும். அடுத்த விஷயம், பழைய சாதமும் அதில் நொதித்து வைக்கப்பட்டுள்ள தண்ணீரிலும் அதிக அளவிலான பொட்டாசியம் நிறைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. ஸோ உயர் ரத்த அழுத்தம் அழுத்தத்தால் பாதிக்கப்படுறவங்க எண்ணிக்கை அதிகமாகவே இருக்குது இந்த கட்ட காலத்தில். ஸோ நொதித்து வைக்கப்பட்டுள்ள பழைய சாதத்திலிருந்து நம்ம அதிகப்படியான செலினியம் மற்றும் மெக்னீசியத்தை பெற முடியும். இவை இரண்டுமே நம்மளுடைய எலும்புகள் உறுதியாக இருக்க உதவுது. உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு வயிறை லேசாக வைத்திருப்பது போல உணர வைக்குது. இதனால உடல் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கும். இதை வெள்ளை அரிசியில் மட்டுமல்ல, சிவப்பரிசி மற்றும் பிரவுன் ரைஸிலும் செய்ய முடியும். ஸோ அவற்றிலிருந்து இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்துக்களை கூட இதில் பெற முடியும். பொதுவாக எப்படி அளந்து அளந்து சமைச்சாலும் கொஞ்சமாச்சு சாதம் மீந்துரும். அப்படி இல்லைன்னா பழைய சாதத்துக்காக கொஞ்சம் அரிசி அதிகம் சேர்த்து வடிச்சு கொள்ளுங்க. வடித்த சாதம் நல்லா ஆறிட்ட பின்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு மண் சட்டியிலோ இல்லைன்னா பாத்திரத்திலோ அதை மீண்டும் வந்து நிறைய நீரும் அரை டீஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்து கலந்து மூடி வச்சிருங்க. இன்னும் வந்து மதியம் வைத்த சாதத்தை இருந்தால் மாலையில் தண்ணீர் ஊற்றி வைக்கலாம். ஸோ மண் சட்டியில் வைப்பது இன்னுமே நல்லது. ஸோ மண் சட்டியில் சாப்பிட்றது நல்ல விஷயம். இரவு முழுவதும் சாதம் அந்த நீரில் வந்து நொதிக்க ஆரம்பிக்கும். காலையில் வந்து எடுத்து பார்த்தா பழைய சோறு நம்மளுடைய காலை உணவுக்கு தயாராக இருக்கும். ஸோ பழைய சோறுக்கு தொட்டுக்கொள்ள பெஸ்ட் காம்பினேஷன் என்ன தெரியுமா? சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான். சூப்பரான ஒரு காம்பினேஷன். சாப்பிட்டா அவ்வளோ சத்து தரும்.
நன்கு தண்ணீரில் ஊறி இருக்கும் சாதத்தை நல்லா கைகளால் பிசைஞ்சு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து கரைத்து நல்லா வந்து குடிக்க செய்யலாம். சிலர் அந்த நீரை தனியே வடித்து எடுத்து நம்ம நீராகாரமாக வந்து குடிக்கலாம். அந்த சாதத்தில் தயிர் அல்லது மோர் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஒரு முறை சாப்பிட்டு பழகிவிட்டால் தினமும் வந்து இந்த சோறை தான் நம்ம சாப்பிட ரொம்பவே ஆசைப்படுவோம். ஏன்னா அவ்வளோ சத்துக்கள் இந்த ஒரு பழைய சாதத்தில் இருக்குது. பழைய சோறு அப்படின்னா அதில் நார் சத்து, புரதம், இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அதிகரிப்பதோடு மலச்சிக்கலை போக்கி இரத்த அழுத்தத்தை குறைத்து உடல் சோர்வை போக்கி புத்துணர்ச்சியை அளிக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி செரிமானத்திற்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நொதித்தல் செயல்முறையால் உருவாகக்கூடிய அந்த லாக்டிக் அமிலம் வந்து பாக்டீரியாக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, செரிமானத்திற்கு வந்து உதவுது. ஸோ புதிதாக வந்து சமைத்த சூடு சாதத்தை விட ஆரிய சாதத்தில் தான் வந்து மாவு சத்து குறைவதனாலும் குளிர்ந்த சாதம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. ஸோ நார் சத்து அதிகம் உள்ளதுனால மலச்சிக்கலை போக்கி உடல் சோர்வெல்லாம் வந்து விரட்டிடும், உயரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சுக்கும். அது மட்டும் கிடையாது, புரதம், இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் போன்ற சக்திகள் வந்து அதிகரிக்கின்றன. ஸோ நாள் முழுக்க புத்துணர்ச்சியுடன் உணர யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, பொதுவாக வந்து அனைவருக்கும் நல்லது. குறிப்பாக வந்து உடல் உழைப்பு அதிகம் செய்பவர்கள், நிறைய வேலை செய்கிறவங்க, நீரிழிவு நோயாளிகள்லாம் வந்து பாருங்கள், மருத்துவருடைய ஆலோசனையுடன் அளவுடன் நம்ம சாப்பிடலாம். ஸோ முதல் நாள் சமைத்த சாதத்தில் தண்ணீரில் ஊற்றி மறுநாள் காலையில் நீர் மற்றும் சிறு பயிறு, வெங்காயம், மோர் சேர்த்து சாப்பிட்றது பாரம்பரிய முறை. இது மிகச்சிறந்த ஒரு காலை உணவாக கருதப்படுது. எனவே மக்களே, இதை வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாமா, நமக்கு நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடலாம், தவறு கிடையாது. ஸோ எந்த பாடிக்கு எந்த உணவு செட் ஆகும் அப்படின்ற ஒரு குழப்பமும் சந்தேகமும் அனைவருக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. எனவே மக்களே, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற அட்டகாசமான அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம்.